யோ நான் ரவுடின்னு இந்த ஏரியாவில் ஃபேமஸ் ஆயிட்டேயா, வண்டியில் ஏற்றிட்டு போய் இல்லாட்டினா நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரிதாங்க ஆர்சிபி, அதாவது ஜெயிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆர்சிபி. யோ நான் ஜெயிச்சிட்டேயா, ஏ போய் நான்லாம் நம்ப முடியாது அப்படின்னு எந்த கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருமே நினச்சிருப்பாங்க. ஆனால் பலம் வாய்ந்த ஸ்ட்ராங்கான என்ன சொல்கிறதுங்க, இந்த வருடம் வந்துட்டு அந்த சாம்பியனை தொடுற ஒரு எபிலிட்டியான டீம் வந்துட்டு SRH தான். ஓவர் கான்ஃபிடன்ஸில் வந்துட்டு விளையாட ஆரம்பித்தாங்க. அதுதாங்க அவங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் ஆச்சு. இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு அதாவது உண்மையிலேயே அடுத்து பொங்கல் வரும்னு நினைக்கிறேன், பொங்கலோ தீபாவளி வரும்னு நினைக்கிறேங்க. ஆர்சிபி டீமுக்கு நம்ம சென்னை ரசிகர்கள் அனைவருமே மிகப்பெரிய லெவலில் ஒரு தீபாவளி கிஃப்ட் கொடுக்கணுங்க. ஏன்னா சிஎஸ்கே சில்லு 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 சில்லுன்னு மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. SRH நெட் ரன் ரேட்டை வந்துட்டு ஆர்சிபி குறைச்சதுனால சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட் வந்துட்டு டாப் லெவலில் ஏறிடுச்சுங்க. எஸ்ஆர்ஹெச்சை நம்ம வர்ற ஞாயிற்றுக்கிழமை வின் பண்ணிட்டோம்னா டேரெக்டாக எஸ்ஆர் பிளே SRH பிளேஸ்க்கு வந்துட்டு சிஎஸ்கே ஜம்ப் பண்ணிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்தது பிளே ஆஃப்ல வந்துட்டு நம்ம பெங்களூர் என்று தாங்க சொல்லணும். அவங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். உண்மையிலேயே வண்டியில் ஏற்றிடலாங்க. அவங்க டானுக்கெல்லாம் டான், ரவுடி தான், கோமாளி கிடையாது. ஒரு சிறப்பான பிளேயிங் என்றே சொல்லாங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வெளியே போகிறது முக்கியம் இல்லைங்க. நான் சொல்கிறது பாத்ரூமில் சொல்கிறேன், வெளியே போகிறது முக்கியம் இல்லை, அது வந்துட்டு சுமூத்தாக போகிறது தான் உடம்புக்கு நல்லது, ஓகேவா, மனசுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. டைட்டாக போச்சுன்னு வைங்களேன் யாருக்குமே நல்லது கிடையாது. ஆர்சிபி அதே மாதிரி வெளியே போனாலும் பிளே ஆஃபை விட்டு வெளியே போயிட்டாங்க, ஓகேவா, இனி அவங்களால வர முடியாது. ஆனால் செம்மையாக செஞ்சுட்டு சுமூத்தாக வெளியே போயிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஒரு ஆலமரத்தை சாய்ச்சிருக்காங்க என்றே சொல்லலாம். இருநூத்தி ஆறு ரன் எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக அடிச்சாங்க. எஸ்ஆர்ஹெச்சுக்கு இரநூத்தி ஆறு நூற்றி இருபது மாதிரி தான் ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்கப்பா. அதான் ஆர்சிபி பவுலர் லட்சணம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு வேற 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 மாதிரி இருந்தது என்றே சொல்லலாம். சத்தம் பத்தாது, விசில போடு, சத்தமாக பேசாத, மொத்தமாக தூக்கிடுவேன்னு ஆர்சிபி பவுலர்ஸ் தூக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. அதாவது தோனி நீங்கள் வந்து என்னைய உருவாக்குனீங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அவர் சொல்லியிருக்காருங்க. நிருபர்கள் வந்துட்டு கோலி கிட்ட சில கொஸ்டின் கேட்டாங்க, பிளே ஆஃப்ல வந்துட்டு நீங்கள் வரலைன்னா வேற எந்த டீம் வந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு கேட்க கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிட்டாருங்க, தலை தோனி தலைமையிலான சிஎஸ்கே டீம் தான் என்று. சிஎஸ்கே டீம் ஃபைனல் வந்தால் தான் அது வேற மாதிரி இருக்கும் என்று நம்ம விராட் கோலி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ நாங்கள் இந்த மேட்ச் ஜெயிச்சதுனால அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது பிளே ஆஃப்ல. எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்றும் விராட் கோலி பழச மறக்கலைங்க. ஏன்னா இன்னைக்கு இவர் கேப்டனாக இருக்காருன்னா தோனி தான் அவரை கேப்டன் ஆக்கார் கேப்டன் ஆக்குனாரு. அதற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி விசுவாசமாக இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆர்சிபி டீம். விராட் கோலியும் டீசெண்டாக ப்ளே பண்ணாரு. அண்டு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சேசிங்கில் SRH பார்த்தீங்கன்னா சர்மா முப்பத்தொன்னில் அவுட்டு, அண்டு மண்டே இருக்கார் இல்லையா, என்றைக்குமே எதிரணி மண்டையை உடைப்பார், இன்னைக்கு அவர் மண்டையை உடச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் பொட்டு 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 பொட்டுன்னு விக்கெட் இழந்துட்டாங்கன்னு வைங்களேன். இன்னைக்கு ஒரு புது ஸ்பின்னர் வந்தாருங்க, சிங்குன்னு நினைக்கிறேன், பஞ்சாப் பவுலர். அவர் தாங்க கேமை மாற்றி விட்டாரு. ஓவரால் வந்துட்டு இன்னைக்கு ஆர்சிபி பவுலர்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய SRH பேட்ஸ்மேன்களை, மலமுழுங்கி பேட்ஸ்மேன்களை டாமினேட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, ஆர்சிபியோட பிரம்மாண்டமான வெற்றி, நெட் ரன் ரேட்டை வேற லெவலில் குறைச்சி விட்டாங்க. இதன் மூலம் நான் பாயிண்ட் டேபிள் கூட கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. அதாவது ஆல்ரெடி எஸ்ஆர்ஹெச்சுக்கும் சிஎஸ்கேவுக்கும் நெட் ரன் ரேட் மிகப்பெரிய லெவல்லாம் வித்தியாசம் இல்லைங்க. அவங்க தொள்ளாயிரம், சிஎஸ்கே ஐநூறுல இருந்தாங்க இல்லையா? இன்னைக்கு அவங்க தோத்ததுனால நெட் ரன் ரேட் வந்துட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட்டை ஜாயின் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அவங்களும் பத்து பாயிண்ட்ல தான் இருக்காங்க. நம்ம எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சிட்டோம்னா டேரெக்டாக மூணாவது பிளேஸ் போயிடுவோம். மூணாவது பிளேஸ் போயிட்டாலே பிளே ஆஃப் வந்துட்டு குவாலிஃபைடு என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தை ஆர்சிபி டீம் கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.